வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதுக்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கிலத்தில் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாள் முழுவதும் திருதிய திதி காணப்படுது. தேய்பிரி திருதிய திதி. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் ஆறு ஐம்பத்தி மூணு வரைக்கும் திருவோண நட்சத்திரமும் அதற்கு பிறகு அவிட்ட நட்சத்திரமும் காணப்படுது. இன்றைய நாளில் ஆறு ஒன்று வரைக்கும் பிரீத்தி நாமயோகமும் அதுக்கு பிறகு ஆயுஷ்மான் நாமயோகமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியம் ஒன்று இருபத்தெட்டு வரைக்கும் வனுசைக்கரணமும் அதுக்கு பிறகு பத்திரைக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளில் கான சூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மே மேற்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையை நோக்கி ஏதாவது அவசியமும் தேவை இருப்பவர்கள் அந்த பக்கம் போகும் போக வேண்டி இருக்கிறவங்க நீங்கள் வெள்ளத்தை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியம் உங்களுக்கு சார்பாகவும் நன்மையாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னா காலை ஆறு ஐம்பத்தி மூணு வரை அமிர்த யோகமும் அதற்கு பிறகு மரண யோகமும் இருக்குது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போமானா காலையில் ஏழு நாற்பத்தஞ்சு முதல் எட்டு நாற்பத்தஞ்சு வரை நல்ல நேரமும், மாலையில் நான்கு ஐம்பத்தி ஏழு முதல் ஆறு முப்பத்தி ஒன்று வரை ராகு காலமும், மதியம் பன்னிரெண்டு பதினாறு முதல் ஒன்று ஐம்பது வரை யமகண்டமும், மூணு இருபத்தி மூணு முதல் நான்கு ஐம்பத்தி ஏழு வரை மாலையில் மூணு இருபத்தி மூணு முதல் நான்கு ஐம்பத்தி ஏழு வரை குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா திருதிய திதி இருக்குது. திருதிய திதினா திருமண சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இன்றைக்கு பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர மற்ற எல்லா விஷயமும் இன்றைக்கு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா பிரீத்தி நாமயோகம், ஆயுஷ்மான் நாமயோகம் அதுகள் தான் வருது. இப்போ வனுசைக்கரணம் ஒன்று இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அப்போ காலையில் நீங்கள் வந்து வேலைகளை, புதிய வேலைகளை, பரிகாரங்களை நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த பத்திரை கரணம், தேய்பிறை பத்திரை கரணம் ஒரு சுபமான கரணம் இல்லை. அப்போ மதியத்திற்கு ஒன்று இருபதுக்கு முன்னுக்க நீங்கள் ஆரம்பிக்கிற எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அது சிறப்பாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் உங்களுக்கு எப்பவும் சொல்கிறது தான், நாங்கள் ப சொல்கிறது வந்து பொது பலன் தான் சொல்கிறோம். இந்த பொது பலன் உங்களுக்கு துல்லியமாக வேலை செய்தா இல்லையாங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்து கொள்ளணும். அப்படி தெளிவாக பார்த்து கொள்ளும் போது அதுக்கு வந்து உங்களோட துல்லியமாக உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்க்கணும். அதே நேரத்தில் லக்னம் ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விடயம், லக்னம்ங்கிறது உயிர் சார்ந்த விடம். உங்கள் லக்னம் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ராசி என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பாருங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து அந்த மகாதிசை புத்தி, அதாவது தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்கான்னு பார்த்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தெளிவான ஒரு முறையில் நீங்கள் பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெளிவான ஒரு பலன் உங்களுக்கு பார்க்க முடியும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது முக்கியமாக இன்றைய நாளில் உங்களுக்கு தொழில் விருத்தி, தொழிலில் முன்னேற்றம், வாழ்க்கையில் வெற்றி, மன நிம்மதி, மனநிறைவு, ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்கிறவங்களுக்கு அது தொடர்பான முன்னேற்றங்கள், கடற்கடந்து தொழில் செய்கிறவங்க, கடற் வியாபார சம்பந்தம் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, க அதே மாதிரி செலவுகள், அதிகமான செலவுகள் இருந்துச்சுன்னா அது கட்டுப்படும், மன நிம்மதிகள் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இன்றைய நாளில் பல வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக, கல்வி சார்ந்த விஷயங்கள், குழந்தை சார்ந்த விஷயங்கள், தந்தை சார்ந்த விஷயத்துல எல்லாம் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கு அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட விடயங்கள், அதே நேரத்தில் கல்வி சார்ந்த விடயங்கள், குடும்பத்தை ம அதாவது குடும்பத்தை முன்னேற்றத்துக்கான ஏதாவது ஒரு வழி, வாழ்க்கையில முன்னேற்றங்கள், அடுத்த நிலைக்கு போகிறதுக்காக வேண்டி ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து திட்டமிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை செயற்படுத்துறதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. அதனால் கொஞ்சம் அமைதியாக அந்த காரியங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான் மற்றும் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தொழிலுக்கு போகிறதா இருந்தால் தொழில் விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் தொழிலில் சில விபத்துக்கள் ஏற்படலாம். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறதா இருந்தால் அது விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில நஷ்டங்கள், விபத்துக்கள், திருட்டு போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட நடக்க ஆரம்பிக்கும். இன்றைக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புலேருந்து வரக்கூடிய விஷயங்களை உங்கள் நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம், திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் அல்லது திருமணம் சம்பந்தமாக வரன் தேடுபவர்கள், கல்யாணம் ஆனவர்கள், கணவன் மனைவி விவகாரங்கள், இந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகள், உறவினர்கள், நண்பர்கள், பங்குதாரர்கள் இவங்க விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். த தந்தை விஷயங்களில், அதாவது திருமணம், முக்கியமாக திருமணம், அவங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய மேம்படுத்தக்கூடிய ஒரு திருமண வாழ்க்கையை இணைய இருக்கிறவங்க இன்றைக்கு அதுக்கான முடிவுகளை பேச்சுவார்த்தை செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி, சூரிய பகவான் இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கடன் கொடுக்கவான்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அதே நேரத்தில் பதவி உயர்வுகள், நீண்ட நாளாக தொழில் தேடி இருந்தால் அந்த தொழில் கிடைக்கும். அல்லது த பதவி உதய உயர்வு, மேலதிகாரியின் ஆதரவு, கூட பணி செய்பவர்கள், அவங்க கூட உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களோட ஆதரவு எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, எதிரிகளை இனம் காணக்கூடிய வாய்ப்பு, எதிரிகளை வெல்லக்கூட வாய்ப்பு, உடல் சம்பந்தப்பட்ட நோய் உபாதைகள் இருந்தால் அதுலேருந்து வெளிப்படுறது அல்லது அதற்கான சகந்த சிகிச்சையை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கு கிடைக்கிறதுக்கான வழிகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள விநாயகர் பெருமான், ஆஞ்சநேயர் இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விடயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துறதா இருந்தால் அதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கு இல்லை. அதே நேரத்தில் குலதெய்வம், காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள், களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே ஒரு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது, இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து தாய் மூலியமாக தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய், புதிய காணி, வீடு, கா வீடு சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இல்லாட்டி ஸோ அந்த சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து உங்களுக்கு சுகமாக அமையக்கூடிய வாய்ப்பு, மன நிம்மதி, கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமைகள் பெறுகிறது, அந்யோன்யங்கள் பெறுகிறது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்றைய நாளில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள விநாயகர் பெருமான், பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், க கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குழந்தைக்கு முயற்சி எடு பண்ணிக்கிட்டு இருக்கவங்க அதுக்கான சிகிச்சைக்கு போகிறது, ஏதோ ஒரு பரிகாரம் செய்ய போகிறது, அதுக்கான நாளாக இன்றைய நாள் இல்லை. அப்போ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனங்க. ஏதாவது ஒரு தொழிலுக்கு ஒரு திட்டமிட்டுறது, ஒரு தொ தொழிலை செய்கிறதுக்கான வழிகளை தேடுறது, அது பிறகு ப இதை அதை செய்வோமா இதை செய்வோமான்னு யோசிக்கிறது, அதுக்குரிய நாளாக இன்றைய நாளில் அந்த விஷயங்களே கொஞ்சம் கவனமாக இருங்க. பயணங்கள் போகும்போது அந்த பயணங்கள் விஷயங்கள்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு ஆலோசனை பண்ணிட்டு போங்க. ஏன்னா அங்கே போகிற நேரத்தில் அங்கே சில தடங்கள் வரலாம், தடைகள் வரலாம், போன காரியம் நிறைவேறாமல் போகலாம். இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரம் தம்பி தங்கை விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி, இவங்களோட இவங்களை வழிபாடு செய்யுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் சிறப்பான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களை பெற்றவங்களாக இருக்கலாம், அவங்கள பெற்றவங்களாக இருக்கலாம், நீங்கள் பெற்றவங்கள நீங்கள் பெற்றவங்களாக இருக்கலாம், உங்களை கட்டிக்கிட்டவங்களாக இருக்கலாம், உங்கள் கூட பிறந்தவங்களாக இருக்கலாம். இப்படி யாராவது இந்த வீட்டில் உங்களை இருக்கணும், அவங்களுடைய கருத்து வேறுபாடுகள் வரலாம். அப்போ கருத்து வேறுபாடு யாரால் வருது? உங்களால் தான் வருது. அந்த உங்களுக்கிட்ட இருக்கிற அந்த இன்றைக்கு நடக்கணுங்கிற அந்த நிகழ்வு அவங்க மூலியமாக வெளிப்படும். அப்போ நீங்கள் அதுக்கு எதிர்வினை ஆட்ட போனீங்கன்னா அந்த எதிர்வினையே உங்களுக்கு உங்களுக்கு பாதகமாக அமைஞ்சிடும். ஏன்னா நீங்கள் தேவையற்ற வார்த்தை பிரயோகங்களை இன்றைக்கி விட வேண்டி வரும். அதே மாதிரி கையில் இருக்கிற சேமிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கு. முக்கியமாக கணவன் மனைவி விவகாரங்கள், தாய் வழி தாய்க்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய விவகாரங்கள், பெண் வழி உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் நீ கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், குலதெய்வம் கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அதோட ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது உங்களுக்கு சிறப்பாக தரும். அடுத்து மகர ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு உங்களுடைய முயற்சிகள் வெளிப்படுறதுக்குரிய நாள், உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாள், உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள், மன நிம்மதி மன திருப்தி அடையக்கூடிய நாள், மனம் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நான் இன்னைக்கு எல்லா விஷயத்துக்கும் தயாராக இருக்கிறேன் ஒரு உற்சாகம் பிறக்கக்கூடிய நாள். இன்றைய நாளில் உங்களுக்கு தேவையான சகல விஷயமும் நன்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் உங்களோட ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லப்படுற சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், உங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக இருக்கும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செலவு விஷயங்களை கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மன தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
தூக்க இன்மைக்கு பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்தில் சில குழப்பங்கள் வரலாம். அதே நேரத்தில் மா கும்பராசி பெண்கள் அவங்களுக்கு வந்து மாதாவிடாய் காலமாக இருந்தால் சில நேரத்துக்கு அதிக இரத்தப்போக்குகள் கூட இருக்கலாம். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாமே அடுத்தடுத்த நாட்களில் கிளியர் ஆயிரும், அதுக்கு சரி வரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய சிவபெருமான், தர்மசாஸ்தா, புத பகவான் அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு, இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எதிர்பார்ப்புகள். நிறைய விஷயத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு பணத்தை எதிர் வரவு எதிர்பார்த்துருக்கலாம், ஒரு நபர் ரீதியான எதிர்பார்ப்பு இருக்கலாம், தொழில் முன்னேற்றம், கல்வி சார்ந்த ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இன்றைக்கு உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த எதிர்பார்ப்புகளில் சில தடுமாற்றங்களோ காலதாமதங்களோ சில தடைகளோ இருக்கலாம். அதே மாதிரி ரெண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. தொழில் செய்கிறவங்க ஏதாவது ஒரு வருமானத்தை எதிர்பார்த்த லாபம் அல்லது வருமானத்தை எதிர்பார்த்தா அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அக்கா அண்ணன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. நீங்களும் குழம்பி மற்றவங்களையும் குழப்பாமல் இருந்தாலே இன்றைய நாள் நல்லா நன்மையாக இருக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றிக்கொள்ள உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய அதிபதி தட்சிணாமூர்த்தி, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் சிறப்பான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். இப்போ நேற்று நம்ம பார்த்தோம் வாழ்க்கை தத்துவங்கள் ஏன் தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெளிவாக பார்த்தோம். அப்போ இந்த வாழ்க்கை தத்துவங்கள்னா என்ன, எதை பற்றி நம்ம இனிமே வந்து பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொத்தம் வாழ்க்கை தத்துவம் வந்து பனிரெண்டு தத்துவம் இருக்குது. அந்த பனிரெண்டு தத்துவங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவது தத்துவம் தேவை சார்ந்த தத்துவமாக இருக்குது. ஒரு மனிதனுக்கோ ஒரு உயிரினத்துக்கோ எந்த விதமான தேவைகள் இருக்குது, அது சார்ந்த தத்துவம். அதுக்கு பிறகு காப்பு, எந்தெந்த ரீதியில் அவனுக்கு ஒரு பாதுகாப்புகள்லாம் தேவை அப்படிங்கிறது மூணு விதமான விஷ விடயங்கள் இருக்குது. அதே மாதிரி அறநெறிகள் மூணு இருக்குது. அடுத்தது வந்து அறநெறிகள் மூணு. அடுத்தது வந்து நம்ம வாழ்க்கையில் அடைய வேண்டிய இறைநிலைகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூணு விஷயம் இருக்குது. ஆக மொத்தம் பனிரெண்டு விடயங்கள் இந்த கா நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். முதல்ல நம்ம தேவைங்கிற விடயத்தை பற்றி மூணு விடயங்களை பற்றி தெளிவாக பேசுவோம். அதுக்கு அடுத்தடுத்தடுத்த மூணு விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ந்து தெளிவாக உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டே வரேன். நான் ஏன் தேவை, இதெல்லாம் ஏன் சொல்லணும் நற்சிந்தனையில் அப்படின்னா, நான் முதலே சொன்ன மாதிரி தான். ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறதுக்கு, வாழ்க்கைங்கிற ஒரு பயணத்தை போகிறதுக்கு எதெல்லாம் நம்மளுக்கு தேவையாக இருக்குதோ எந்த விஷயத்துலெல்லாம் நம்ம சரி செய்து கொள்ளணுமோ அந்த விஷயத்தை எல்லாத்தையும் சரி செய்துக்கிட்டால்தான் வாழ்க்கை பயணத்தில் வாழ்க்கையினுடைய லட்சியமாகிய வீடு பேறு, முக்தி, இறைப்பாதம் அடைதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அடைய முடியும். அதுக்கான வழிமுறைகளில் முக்கியமான விஷயங்கள் தான் இந்த விஷயங்கள். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.